அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பத்திரிகையாளர்கள் செல்போன்களை கூட சுதந்திரமாக வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு சுதந்திரம் தமிழகத்தில் பறிபோய்விட்டதாக பாஜக மூத்த தலைவர் Tamilisai சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை KK நகரில் ESI மருத்துவமனையின் 46வது தடயவியல் துறையின் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய Tamilisai, தவெக தலைவர் விஜய் இன்னும் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். மேலும் பட்ஜெட்டில் தமிழ்நாடு பேர் இல்லை என்போர் திராவிட மாடல் என கூறுவதாக சாடினார். ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைந்த பின் திருமாவளவனை சந்தித்தது முதலில் நீ போ, பின்னாடி நான் வருகிறேன் என கூறியிருக்கலாம் என விமர்சித்தார்.
காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்று அவங்க இன்னும் கொஞ்சம் மக்களோடு மக்களாக வர வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து. இன்விசிபிளாக இருந்ததுலேருந்து விசிபிளாக வரணும். இன்விசிபிள்னா பொலிட்டிக்கலி Invisible, திரைத்துறையில் நான் சொல்லலை. இன்னும் பனையூரிலிருந்து பணியூருக்காக பணி செய்வதற்காக ஊர் ஊராக செய்தால் அது சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. ஆனாலும் ஓராண்டை தாண்டி ஓராண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அப்படிதானே? கரெக்ட். அதுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நடை.